நேரம் போறதே தெரியலம்மா. வயிறு என்ன மாதிரி பசிக்குது. போய் ஒரு படி சோத்த போட்டு தின்னுட்டு வரும். இது யாரு? இவ்வளவு நாளும் குடுகுடுப்பக்காரன் எல்லாம் வெளியே நின்னு ராத்திரி தான் குறி சொல்லிட்டு போவான். இவன் யாரு உள்ளே வந்துட்டான கொட்டை தூக்கிட்டு? ஏடே நில்லு, எவ்வளோ? கடவுளே, இது என்னத்த? ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளோ இப்படி வீட்டுல ஆள் இல்லாத நேரம் தான் உள்ள வரக்கூடாது. எதுவா இருந்தாலும் வெளியே போங்க. யாரா இருந்தாலும் வீட்டுல யாருமே இல்ல. நான் அப்புறம் கத்தி கலாட்டா பண்ணிருவேன். எடி எடி ஓடி வாருங்கட்டி. எடி வீட்டுக்குள்ள கள்ள வந்துட்டாட்டி. எடி எடி என்னத்தையோ காட்டி மிரட்டிட்டு இருக்காம்டி. ஓடி வாருங்கட்டி. எம்மா யாருன்னு தெரியலையே அம்மா. ஆள் இல்லாத நேரத்துல வீட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கானே. என்ன இளவு இருக்கும் அதுக்குள்ள கத்தியா என்னன்னு தெரியலையே. எம்மா ஏன் இப்படி வாய பழந்துட்டு நிக்கா சொல்லு. எட்டி அங்க பாருட்டி, சத்தம் போடாட்டி, சத்தம் போடாம நில்லு. ஏ அபி நல்லா இருக்கிறியா? இன்னைக்கு தான் காலேஜ்ல இருந்து வந்தியோ? லீவ் விட்டுருக்காங்களோ? அபியா யாருட்டி இந்த ஆளு? உனக்கு தெரியுமா? ஏற்கனவே பாலோ பண்ணிட்டு வந்திருப்பான் போல இருக்கே. பேரெல்லாம் சொல்லியான். அட லூசு நீயா? என்ன அபி லூசு கீசுன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கா? இது யாருட்டி இந்த பையன்? எம்மா இது நம்ம விஜய். விஜய்னா அதான் சுந்தரி எத்த பையன் விஜய்மா. அட கூறு கட்ட பயவுளா, இது என்னது? ஆ என்னத்தை காட்டி கொண்டு வந்திருக்கா தலையில என்னதுல? எத்தே கோழி பண்டிகை கொண்டாடலாம்னுட்டு கலர் தண்ணி எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கேன். அடிச்சு விடட்டா உன் வேலை? அப்ப போ. அப்புறம் நானே கஷ்டப்பட்டு இப்பதான் சோறு தின்ன போறேன். போல வெளியே போயிருந்து விளையாடு. வீட்டுக்குள்ள வந்து தண்ணி அடிச்சு விட போறானா? சரி அத்தை, உங்களை மட்டும் நான் விட்டுறேன். அப்பதான் சுபியா அபியே அடிச்சிட்டு போட்டா. சுபி வராத, ஓடிரு. டேய் விஜய், என்ன இது கோலம்? ஆ கோலம் இல்ல கோழி. வா வா வெளிய வா, வெளிய வந்து விளையாடுவோம். வீட்டுக்குள்ள நாசம் பண்ணி வச்சிராத. ஐ டிஸ்கோ டிஸ்கோ டிஸ்கோ. ஓடி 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 வா. Disco disco disco. மேல தண்ணி பட்டுனா அடிப்பேன் பாத்துக்க. நல்ல பிள்ளை இல்லாமக்கா விளையாட வயசு எனக்கு இல்ல. போ போய் வெளிய நின்னு விளையாடு. சரி அத்தை, பை. செப்பா ஒரு நிமிஷத்துல ஹார்ட் அட்டாக்கே வந்துட்டு போயிட்டம்மா. எக்கா எக்கா பத்தக்கா, இப்பதான் உன் மோகன் வந்து ஒரு ஆட்டம் காட்டிட்டு போயிருக்கியா. அடுத்தல நீ என்னத்தை கொண்டு வந்திருக்கா? எக்கா கொண்டு வர்றதுக்கு என்கிட்ட என்னதுக்கா உண்டு? ரெண்டு தேங்காய் இருந்தா தாருங்கக்கா. எங்க வெளியில தேங்காய் பறிக்க ஆளுக்கு சுகம் இல்லையா? ஒரு வாரம் கழிச்சுதான் தேங்காய் வெட்டுவாங்களாங்க்கா. எனக்கே தேங்காய் இல்ல பத்துக்க. கறிக்கு ரெண்டோ மூணோ தான் கிடக்குது. கடையில போய் வாங்கலாம்ல? எக்கா கடையில எல்லாம் கிலோ முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா விக்குவுக்கா. ஒரு தேங்காய் தான் கிடைச்சோம். அதை வச்சு என்னத்தை செய்யறதுக்குன்னு சொல்லுங்க.
இது நைக்கி நம்ம கை மாத்தா நாலு வாங்கிட்டாக்கி அப்புறம் இருக்க நேரம் மாத்தி தந்து விடுவோம் பத்தியலாக்கா. ஏக்கா இருந்தா தாருங்கக்கா, சட்டு அரைக்கணும். இவளோட ஒரு பெரிய தொல்லையா போச்சு. தேங்காய் தானே பின்னால கிடக்கு, போ அப்ப எடுத்துக்க. ஒன்னே ஒண்ணு எடு, எனக்கு கறிக்கு வேற தேங்காய் இல்ல. அக்கா தொளிச்சு போட்டு வச்சிருப்பீல, அதுல ஒண்ணு எடுக்கேங்கக்கா. தொளிக்கிறதுக்கு நேரம் இல்லக்கா. வந்துட்டா தேங்காய்க்கு. மாப்பிள்ளை வந்திருக்கான் வெளிநாட்டுல இருந்து, ஒரு முட்டாய் துட்டு கொண்டு வந்தா இல்ல. இப்ப தேங்காய் இருக்கா இருக்கான்னு வந்திருக்கான். ஃபாரின் பணம் நிறைய வரதானே செய்யுது. கடையில போய் ரெண்டு தேங்காய் விலை கொடுத்து வாங்கணும். பாவங்கள்ட்ட இருந்து வந்து வாங்க வந்திருக்காவ. ஏக்கா நிறைய தேங்காய் இருக்குல்லக்கா, ஒரு பத்து கானம் கிடக்குது, ரெண்டோ மூணோ தான் கிடக்குன்னு சொன்னியே. அவ்வளவுதான் கறிக்கு கிடக்கு, இதுக்கு மேல ஒண்ணும் இல்ல. இனி அடுத்த வெட்டுக்கு தேங்காயே இல்ல பத்துக்க. என்னத்துக்கு பத்தக்கா இப்படி கோவத்துல இருக்காவ? ஏக்கா சுகம் இல்லையோ? நான் நல்லாதான் இருக்கேம்மா. என்ன அக்கா நம்புனா நம்புங்கக்கா. ஏன்னா மாப்பிள்ளை வெளிநாட்டுல இருந்து வந்ததே வந்தாரு. ஒரே ஒரு பையில ஒரு ரெண்டு செட்டு துணி, அவருக்கு துணி போட்டாரு பத்தியெல்லாம் அங்க இருந்து அந்த துணி ஒத்தை தான் கொண்டு வந்தாரு பத்துடுங்க. வேற ஒண்ணுமே கொண்டு வரலக்கா. நான் முட்டாய் வாங்கிட்டு வாங்க எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொன்னேனா, அதுக்குன்னு ஒரே ஒரு பாக்கெட்ல உள்ள முட்டாய்ங்க வார வழியில எங்கேயோ வாங்கியிருப்பாரு போலுக்கு. அதான் ஒரு ஆளுக்கு கொடுத்தா பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு நீங்க எல்லாரும் அனை சேர்ந்து இருக்கச்சுல நான் அதெல்லாம் தந்துட்டு போனேன்க்கா. வேற ஒண்ணுமே கொண்டு வரல பார்த்துடுங்க. சரிம்மா, நான் ஒண்ணுமே கேட்கலையே. சரிக்கா நான் வரட்டாக்கா. வீட்டுல அவர் ஒத்தைக்கு பசியோட இருப்பாருக்கா. இனி பெய்தா ஏதாவது வச்சு கொடுக்கணும் பார்த்துடுங்க. சரிம்மா சரி போ, போயிட்டு வா. நல்லா இருக்கோமாக்கா, நீ எப்படி இருக்கா? நல்லா இருக்கேன்டி. லீவுக்கு வந்தியலோ? ஆமாமாக்கா, லீவுக்கு தான் வந்தோம். நீ என்ன எங்க படிக்கா? நான் பிஎஸ்சி பிசிக்ஸ் எடுத்திருக்கேன் மக்கா. ஏடி அவன் வாரான், ஓடு. எங்கடி ஓட போறியா? ஐயோ அவன் வந்துட்டான், ஓடிடுவோண்டி. ஐயோ ரக்ஷனா நீயா? இவனா? இவன்கிட்டயா வந்து மாட்டுனே? ஒரு நிமிஷம் மக்கா, நான் இப்ப வரேன். அபியவே போயிட்டான் வா. எங்கேயாவது பதுங்கி நின்னு தாக்குவாண்டி. ஆமா, அவன் யாரு? விஜய் தானே? ஏன் உனக்கு தெரியாதோ அது விஜயா வேற யாருமான்னு? இல்லடி மக்கா, சும்மா வந்து கேட்டேன், பார்த்து நிறைய நாள் ஆச்சுல. ரக்ஷு, ரக்ஷு, ரக்ஷு. ஐயோ கடவுளே, இவனா? நில்லுடி ரக்ஷனா, உன்கிட்ட சொல்லணும் டி. அப்புறம் பாப்போம் மக்கா, நான் போறேன். எவ்வளவு நிக்க சொல்லுடி, நிக்க சொல்லு. அப்பாடா, நல்ல காலம் தப்பிச்சோம். இன்னொரு தடவை குளிக்கணுமோன்னு யோசிச்சேன். சரி வா, வீட்டுக்கு போவோம். இது நாளை காலையில காலேஜ் கிளம்பணும்ல. கிளம்பணும், இனி என்ன செய்யறதுக்கு? முந்தியெல்லாம் ஜாலியா எவ்வளவு விளையாட்டு விளையாடுவோம் பத்தியா. இப்ப எல்லாம் லீவுக்கு வந்தா லீவ் எப்படி முடிஞ்சு போகுனே தெரியல. இனி எலெக்ஷன் டைம்ல ரெண்டு மூணு நாள் லீவ் இருக்கும்ல, அப்ப பாத்துக்கிடுவோம், நல்லா விளையாடலாம். சரி சரி வா, வீட்டுக்கு போவோம். ஐயோ இவ்வளவு வேற காலையில. அட பாவிகளா, அரசனை நம்பி புருசனை கைவிட்ட நிலைமையா போச்சு. எங்க போனாலுவ? இப்ப நான் யாரு கூட விளையாடுவேன்? அத்தை! நான் வாரேன், இப்ப வாரேன். என்னட்டி பல்லையும் வெள்ளையும் கடிச்சிட்டு வர? நல்ல காலமா அந்த பையன் எங்க மேலோடி தண்ணி தெளிச்சு விட சுத்தி சுத்தி ஓடி வந்தான். எப்படியோ எஸ்கேப் ஆகி ஓடி வந்துட்டோம். சரிம்மா, என்ன நேரம் ஆயிட்டுல, இனி கொஞ்ச நேரம் வந்து படிங்கம்மா. எப்பவும் படி படின்னு சொல்லாதம்மா. ஏடி, முந்தியாவது மார்க்குக்கு வேண்டி என்னத்தையோ மனப்பாடம் பண்ணி பண்ணி படிச்சிய. இப்ப அப்படி மனப்பாடம்லாம் பண்ணி படிக்க கூடாது டி. ஏடி, புரிஞ்சு படிக்கணும் கேட்டியா? உயிர்களோட விஷயம். உங்களை உயிர் காக்கக்கூடிய படிப்பாகவும் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். போங்க மக்கா, போய் இருந்து அமைதியா படிங்க. சரி, அப்ப எங்களை யார் தேடி வந்தாலும் எங்களை காட்டி கொடுக்க கூடாது. யார் வந்தாலும் நான் பாத்துக்கிட்டேன். போங்க மக்கா, போய் இருந்து படிங்க. ஏமா, என்ன பிரச்சனை? சண்டை ஏதாவது போட்டியலோ? என்னது விளையாட விடணுமா? எவ்வளவு நேரம் ஆச்சு? இவ்வளவு நேரம் விளையாடிட்டு தானே வந்தாவ? என்ன தடை சொல்லியா? ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆச்சு. போமக்கா போ. உன அம்மா இப்பந்தான் வந்து உன்னை தேடிட்டு போனா. போ, வீட்டுல தேடுவா, இல்லைன்னா கிடந்து சத்தம் போட்டு கிடப்பா. போ, என்ன போறவா? என்னத்தை சொல்றியா? எங்க அம்மா என்னைய தேடி வந்தா? ஆமாம்மா, உன்னதான் தேடி வந்து. என் பிள்ளைங்க வந்தானா வீட்டுல அப்பா தேடி அவன்னு சொல்லி தேடி வந்தா. ஏ கடவுளே, சொல்லாமே அம்மாக்கா வந்தா. அத்தை, நான் போயிட்டு வரேன். எப்போ இந்நேரம் என்னெல்லாம் நடந்திருக்கோ தெரியலையே. மக்கா, ஒரே ஒரு நிமிஷம் நில்லு மக்கா. இந்த உங்க அப்பா வெளிநாட்டுல இருந்து வரும்போது இந்த கார்ல ஏதோ ஒரு பெரிய டப்பா இருந்தாமே. ஆமா அத்தை, எங்க அப்பா பெரிய டிவி வாங்கிட்டு வந்தாவ. அப்படியா? பெரிய டிவியா? வேற என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தாவ? எங்க அம்மைக்கு ஒரு பதினஞ்சு சேலை வாங்கிட்டு வந்தாவ. அப்புறம் எனக்கு அழகான கூலிங் கிளாஸ், அப்புறம் எங்க வீட்ல எங்க அம்மைக்கும் எனக்கும் வாட்ச், அப்புறம் நிறைய ஸ்ப்ரே பாட்டில் எல்லாம் வாங்கிட்டு வந்தாவ. இது சென்ட் பாட்டிலா? ஆமா, என்ன மணம் தெரியுமா அத்தை, சூப்பரா இருக்கு. ஆ, அவ்வளவுதானா? அப்புறம் நிறைய சாக்லேட் வாங்கிட்டு வந்தாவ. ஒரு சாக்லேட் கூட உங்க அம்மா கண்ணுல கட்டலையே. எல்லாமே காஃபி சாக்லேட் அத்தை, எவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமா? வாயில போட்டாலே அப்படியே காஃபி போல இருக்கும். அந்தா எங்க அம்மா இனி காப்பி தூள் ஒண்ணும் வாங்காண்டா அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ரெண்டு ரெண்டு மூணு முட்டாய போட்டு அழகா பால்ல கலக்கி எங்களுக்கு தந்துட்டு இருக்காவ. முட்டாயவா பால்ல கலக்கி தாரா? ஆமா, சீனியும் வாங்கல, அப்புறம் காப்பி தூளும் வாங்கல, நாங்க அப்படியே குடிச்சிருவோம். சரி மக்கா, சரி சரி, நல்ல பிள்ளை. அப்புறம் எங்க பாட்டி தாத்தாய்க்கெல்லாம் துணி எடுத்திருந்து, அப்புறம் எங்க அப்பா நிறைய சாரம் எல்லாம் கொண்டு வந்தாவ. எல்லாமே அங்க சூட்கேஸ்க்குள்ள வச்சிருக்கியாவ. எங்க அப்பா ஒவ்வொரு வீட்டுக்கும் சாரியும் ஒரு சாரமும் கொடுக்கணும்னு சொன்னாங்களே, எங்க அம்மா தரலையோ? அப்படியம்மா, புறவு தருவாளா இருக்கும்.
சரி மக்கா, சரி. ஐயோ, எங்க அம்மா தேடுவாங்க, நான் போயிட்டு வரேன் அத்தை. இப்ப தேடுவாங்களே, அஞ்சு நிமிஷத்துல வீட்டுல ஓடி போய் நிக்கணும். இல்லைன்னா அப்பா கம்பு ஒதுக்கிட்டு வந்துருவாங்க. அட பாவி மக்கா, ஒண்ணுமே கொண்டு வரல ஒண்ணுமே கொண்டு வரலன்னு சொன்னா வரட்டவா? இனி மாப்பிள்ளை வேலையை போன முறை வருவாள், அப்ப கேட்டுக்கிடுவோம்.